கிடங்கு வெட்டி கேபிள் புதைத்தவுடன் சாலை போடாமல் சாலை போட்ட பின் கிடங்கு வெட்டி கேபிள் புதைக்கும் கேனையன் தேசம் இது ஆலை மூடி புகையிலை சிகரெட் உற்பத்தி செய்ய தடை விதிக்காமல் மக்களிடத்தில் குட்கா புகையிலை சிகரெட் பிடிப்பதை நிறுத்த சொல்லும் கிறுக்கர்கள் தேசம் இது மதுவிலகிற்கு ஒரு துறையை வைத்து காவலர் போட்டு சம்பளம் கொடுத்து சாராயத்தையும் அரசேவிற்கும் அறிவிலி தேசம் இது வேலை வாங்க துப்பே இல்லை வீணாக இங்கே வேலை வாய்ப்பு அலுவலகம் எதற்கு வெட்டியாய் இது ஒரு வீணர்கள் தேசம் இது பிளாஸ்டிக் பைகள் உற்பத்தி செய்ய பெட்டிகள் வாங்கி அனுமதி அளித்து யாரும் வாங்கி பயன்படுத்த வேண்டாம் என்று விளம்பரம் செய்யும் முட்டாள் தேசம் இது உழைத்துச் சாப்பிடும் எல்லாம் காவல் செய்து வழிகாட்டாமல் லத்தியை காட்டி வழிபறி செய்யும் திருடர்கள் தேசம் இது ஊழல் தடுப்பு லஞ்ச ஒழிப்பு காவல்துறைகள் எல்லாம் இருந்தும் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியாத என்னடா தேசம் இது பள்ளிக்கூடம் போறவனும் கல்லூரிக்கு போறவனும் குடிசையில இருப்பவனும் கோபுரத்தில் வசிப்பவனும் ஏறு பூட்டி உழைப்பவனும் ஏசி கார்ல போறவனும் சந்தைக்கு தான் போறவனும் ஷாப்பிங் போற பொண்ணும் வாங்குறாங்க வாங்குறாங்க நெகிழி பையில வாங்குறாங்க நெகிழி பையில வாங்குவது கொஞ்சம் கூட சரியே இல்லை நிமிஷம் யூஸ் பண்ணி அங்க இங்க போடுறாங்க குப்பையில சேருதுங்க மண்வளத்தை அடைச்சுக்கிட்டு மழை வெள்ளம் தடுக்குதுங்க நேரம் பார்த்து எரிக்கிறாங்க அதோட கலக்குதுங்க அந்த காத்தையும் தான் கெடுக்குதுங்க ஆதாயத்தை அடையுதுங்க அங்கையும் தான் மதக்குதுங்க பதறதுங்க பதருதுங்க பஞ்சபூதமும் அந்த பத பிரஸ்தனா குறைக்கணும்ங்க பதருதுங்க பஞ்சபூதமும் நாம தானே குறைக்கணும் பார்சல்ல டிஃபன் வாங்கி பக்குவம்மா சாப்பிடுறாங்க சாப்பிட்டு மிச்சத்தை நெயிலியோட சேர்த்து கட்டி குப்பையிலும் மக்காத குப்பையிலும் மாறி மாறி போடு போல குவிடுங்களை பஞ்சு மிட்டாய் கலரை போல படிச்சுதான் மின்னுங்க அப்பா விளையாடு மாடும் அப்படியே திங்குதுங்க வந்து நோக்குதுங்க வயிறு வீங்கி சாகுதுங்க துங்க வலிக்குதுங்க மனசுதானு வலிக்குதுங்க வாயில்லாஜி நினைச்சுதான் வலிக்குதுங்க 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 மனசு தானே வலிக்குதுங்க வாயில்லாஜி நினைச்சதான வலிக்குதுங்க அங்காடி தெரு பக்கம் அங்க எங்க போகும் போதும் காய்கறி கிடைக்கு நீ காய் வாங்க போகும் போதும் பல சரக்கு கிடைக்கு நீ பொருள் வாங்க போகும் போதும் கையில் கைவிடு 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 நகலிய இல்ல போட சொல்லு பூக்கார அக்காவுக்கு புரியும்படி சொல்லி கொடு கசாப்பு கட இள நீ இலையில தான் கட்டி வாங்கு சாயா கட நீ நெகிழி கப்ப வேணாம் சொல்லு உம்ளர தான் கழுவ சொல்லி கேட்டு நீயும் வாங்கி குடி நெகிழி குப்பையை பிரிச்சு வையே மறு சுழற்சிக்கு அனுப்பி வை முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி மறுபடியும் பயன்படுச்சு ஆறனுங்கம்மா